ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sattathaal Yutham Sei, நீதிபதி கே சந்துரு அவர்கள். ஸோ அவங்க நீதிபதியாக இருந்தப்போ அவங்க பார்த்த வழக்குகளும் அவங்க கேள்விப்பட்ட வழக்குகளும் அதெல்லாம் வந்து மொத்தமாக தொகுத்து தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஒரு வழக்காக வந்து ஒரு ஒரு வீடியோவாக வந்து பார்த்துட்ருக்கோம். பட் இந்த புத்தகத்தோட முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகுங்க. ஸோ பயந்துக்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் இருக்காதீங்க. நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுனா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த புத்தகம் வந்து போட்டிருக்காங்க. அதை நான் முன்னாடியே வந்து சொல்லிடுறேன். அதனால தான் இந்த புத்தகத்தை வாங்கி நம்ம ஒரு ஒரு வீடியோ பண்ணுறோம். பட் எனக்குமே வந்து பர்சனலாக வந்து இந்த அட்வொகேட், லாயர், அப்புறம் அந்த law, சட்டம், அம்பேத்கர் இதுமாரிலாம் வந்து கொஞ்சம் ஆர்வம் வந்து அதிகம். அதனால தான் வந்து நான் இந்த புக்கை வந்து விகடன் பிரசத்தில் வந்து ஒரு 240 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டேன். ஒரு 116 பக்கங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். 116 166 சொல்லி ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். 166 பக்கங்கள் உள்ளது. 30 வழக்குகள் இருக்கும். Sattathaal Yutham Sei அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 17 வழக்குகள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விசித்திரமான வழக்குகள்னு சொல்லிட்டு அது ஒரு 12 13 இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வழக்குகள் தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ Sattathaal Yutham Sei புத்தகத்தில் இதுலேயும் வந்து இன்னொரு குறிப்பு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து இப்போ வந்து கொஞ்சம் வழக்குகள் தான் வந்து இதில் பதியப்பட்டிருக்கு. இன்னும் வந்து காலம் கணியும் போது இன்னும் நிறைய வழக்குகள் வந்து இந்த மாதிரி புத்தகமாக போட போகிறோம். அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கும் போது, ஓ இந்த மாதிரி வழக்குகள்லாம் வந்து நடந்திருக்கா, அப்போ நம்ம பிரச்சனையை கொண்டு போகலாமே நீதிமன்றத்தில்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருன்றதை சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து நீதிபதி கே சந்துரு அவர்கள் அவர் பணி செஞ்ச காலத்தில் வந்து 1,00,000 வழக்குகளை வந்து முடிச்சு வச்சிருக்காங்களாம். ஏன்னா ரொம்ப தாமதமாக கொடுக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு 1,00,000 வழக்குகளை வந்து என்னதான் வேலைக்குள் அதிகமாக இருந்தாலும் அந்த 1,00,000 வழக்குகளை வந்து முடிச்சு வச்சிருக்காங்க நீதிபதி கே சந்துரு அவர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிபதி கே சந்துரு அவர்களை பற்றி ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜெய்பீம் படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து சூர்யா அவர்களோட கேரக்டர் வந்து அவங்களோட இன்ஸ்பிரேஷன் தான் வந்து உருவாச்சு. அதுவுமே வந்து ஒரு உண்மை சதி உண்மை வழக்கு சம்பவமாக தான் வந்து அது உருவாச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பெண்கள் சம்மந்தமான வழக்குகள் வந்து இங்கே நிறையவே இருக்குது. ஏன்னா அவங்க தான் வந்து நீதிமன்றத்தை வந்து சீக்கிரம் அணுகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீதிமன்றங்கள் ஆரம்பித்து ஒரு 150 வருஷம் ஆயிடுச்சு. பட் ஆனால் லாஸ்ட் ஒரு 75 வருஷமாக தான் வந்து நீதிமன்றத்தில் வந்து பெண்கள் அணுக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுமே அணுகணும் அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று ஒரு 2-3 சின்ன வயசு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மூதாட்டி வந்து ஒரு போஸ்டர் கார்டில் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு எழுதி போட்டாங்க. அதை வந்து நீதிமன்றம் எடுத்துட்டு நீதிமன்றமே தானாக முன் வந்து அந்த அந்த ஒரு பிரச்சனையை வந்து முடிச்சு வச்சாங்க. மூதாட்டிக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து நீதிமன்றமே நிறைய இதை வந்து முன் வந்து எடுத்து முடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நீதிமன்றத்தை நம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுதான் வந்து இந்த புத்தகத்தில் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம ஒரு ஒரு வழக்காக பார்த்தோம். இப்போ பார்க்க போகிற வழக்கு வந்து காளித்தாய் அப்படின்னு. ஸோ இவங்க காளித்தாய் வந்து அவங்களோட புருஷன் வந்து மாரிச்சாமி. இவங்க மாரிச்சாமி வந்து கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவர். காளித்தாய் வந்து அவங்களோட வந்து ஒய்ஃபு. ஸோ இந்த மாரிச்சாமி இவங்களையும் ஒரு 3 பேர்த்தையும் வந்து போலீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. விசாரணை பண்ணுறதுக்கு ஸ்டேஷனில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க போல். அந்த டயத்தில் என்ன பண்ணியிருக்காரு அவர் வந்து ரெஸ்ட் ரூம் போய் அவனா வந்து பதிவு பண்ணலையா, அவரை கூட்டிகிட்டு போனதோ இந்த கேள்வி கேட்டதோ வந்து எதுலேயுமே வந்து பதிவு பண்ணலையா. அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேங்கன்னு சொல்லிட்டு பாத்ரூம் வந்து போயிருக்காரு. அப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து உள்ளதாக இருந்திருக்காங்க. அவர் வந்து லுங்கிலாம் கட்டிட்டு இருக்காரு. ஏன்னா கூலி வேலை பக்கமாக அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்களாம். பாத்ரூம் போனவர் வரவே இல்லையா. பார்த்தா பாத்ரூம் கதவு ரொம்ப நேரம் கழிச்சு திறந்து பார்த்தா அவரோட லுங்கியில் வந்து பாத்ரூம் அந்த மேலே ஏதோ கம்பியில் வந்து தூக்கு மாட்டி அவரே வந்து இறந்துட்டாராம். பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதை வந்து அவர் இதை வந்து கேஸ் எப்படி அதை வந்து முடிச்சிட்டாங்களாம், அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து அந்த கேஸை வந்து முடிச்சிட்டாங்களாம். பட் ஆனால் இந்த காளித்தாய் என்ன பண்ணியிருக்காங்க, என்னோட புருஷனை வந்து நீங்கள் தான் வந்து கூட்டிகிட்டு போனீங்க, அப்போ எப்படி வந்து நீங்கள் வந்து அசால்ட்டாக வந்து அதை சொல்லுவீங்க அவர் வந்து தற்கொலை பண்ணிட்டாருன்னு, அப்போ நீங்கள் தானே அவரை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட புருஷனுக்காக வந்து நியாயம் கேட்டு கேஸ் போட்டாங்களா. அதுவுமே வந்து எனக்கு வந்து நஷ்ட ஈடு கொடுங்க, ஏன்னா நீங்கள் வந்து விசாரணைன்னு கூட்டிகிட்டு போகிறீங்க, அவர் வந்து விசாரணைக்கு பயந்து வந்து தூக்கு போட்டார், அவங்களோட அழுத்தத்தினால தூக்கு போட்டாருன்னு சொல்கிறீங்க, அப்போ உங்களோட காவலில் தானே இருந்தார் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே, அப்போ நீங்கள் தான் பொறுப்பு, என் புருஷனுக்கு வந்து நீதி வேணும், அதே மாதிரி எனக்கு வந்து நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இதை வந்து 2 நீதிபதிகள் விசாரித்து வந்து இந்த மாதிரி போலீஸை வந்து ஒரு கண்டனம் தெரிவித்து விட்டுட்டாங்களாம். அதுக்கு அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு வந்து கிடைக்கவே இல்லையா. மறுபடியும் வந்து அவங்க நீதிமன்றத்தை அணுகி புதுசாக 2 நீதிபதிகள் வச்சு அந்த வழக்கை விசாரிச்சு சொல்லி அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடாக வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்களாம். ஸோ அதுதான் வந்து ஒரு வரலாறாக போட்டிருக்காங்க. நான் அதில் வந்து சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்களே இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, நிறைய வழக்குகள் இருக்கும். இந்த புத்தகத்தை படிக்கிறது நான் மறுபடியும் என்ன காரணம் சொல்கிறேன்னா, நீதிமன்றத்தை நீங்கள் அணுகணும், அதுதான் வந்து முக்கியமான காரணம். காளித்தாயை சொல்லிட்டு அந்த காளித்தாய் அவங்களோட வந்து ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. இங்கே ஒரு ஒரு வழக்கும் அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு ஃபோட்டோவுமே போட்டிருப்பாங்க. காளித்தாய், காவல்துறை சட்டத்தால் மக்கள் உரிமைகளை பாதுகாக்க அமைக்கப்பட்ட ஒரு வேலி. அப்படிப்பட்ட வேலியே பயிரை மேய்ந்தால் என்ன செய்வது? அதை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்திய காளித்தாயின் கதை இதுதான். காளித்தாயும் அவள் கணவர் மாரிசாமியும் கூலிகளாக பிழைப்பு நடத்தி வந்தனர். நெல்லை மாவட்டம் நெல்கொட்டும் செவல் கிராமத்தில் வசித்தனர். வாசுதேவநல்லூரைச் சேர்ந்த காவல் ஆய்வாளர் மாரிசாமி, ராமர் மற்றும் முருகையா ஆகிய மூவரையும் 1998 அன்று கைது செய்து சங்கரன் கோவில் காவல் நிலையத்திற்கு காலை 9:30 மணிக்கு அழைத்து வந்தார்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாரிசாமி, அவரை வந்து ராமர், முருகையா, ஸோ இந்த 3 பேரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஒரு விசாரணைக்கு. மாரிசாமின்றது இவங்க அந்த காளித்தாயோட வந்து ஹஸ்பண்டு. 1998 காலையில் வந்து ஒரு 9:30 மணிக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அங்கே நிலைய எழுத்தர் அறையில் அவர்களை விசாரிக்க வேண்டி காக்க வைத்திருந்தனர். காவல் நிலைய ஆவணங்களில் அவர்களது கைது பற்றி குறிப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு காவல் நிலைய ஆவணங்களில் வந்து இவங்களை வந்து கைது பண்ணியிருக்கோம், விசாரணை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி எந்த ஒரு குறிப்புமே இல்லையாம். சிறிது நேரத்துக்கு பிறகு கழிப்பறைக்கு சென்ற மாரிசாமி திரும்பி வரவே இல்லைன்னு சொல்லிட்டு கழிப்பறைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தவர் வரவே இல்லை, அப்போ தான் வந்து தூக்கு போட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க. வெளியே சென்ற ஆய்வாளர் பகல் 12 மணிக்கு காவல் நிலையத்திற்கு திரும்பி வந்தபோது நிலைய எழுத்தர் மாரிசாமி கழிப்பறையில் இறந்து விட்டதாக தெரிவித்தார். மாரிசாமி தான் அணிந்த லுங்கியின் ஒருபுறத்தில் கழுத்தை சுருக்கிட்டு கழிப்பறை மேலே உள்ள கம்பியில் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்து விட்டதாக கூறினார்னு சொல்லிட்டு இந்த காவல் நிலையத்திலே வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி 145 இதை வந்து காவல் நிலைய சாவு என்பதால் காவல்துறை நிலைய ஆணை 145 படி நெல்லை வருவாய் கோட்டாட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விசாரணை நடத்திய கோட்டாட்சியர் காவலர்கள் கடிந்து கொண்டதால் மனமுடைந்து மாரிசாமி தற்கொலை செய்து கொண்டதாக 1999 அன்று 12/3/1999 அன்று அறிக்கை அனுப்பினார். மாவட்ட ஆட்சியரும் அதை 23/3/1999 அன்று அரசுக்கு அனுப்பினார். கணவனை பறிகொடுத்த காளித்தாய் தனது கணவனின் மரணத்திற்கு நியாயம் கேட்டு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். அக்கடிதத்தை தலைமை நீதிபதி ஒரு வழக்கு மனுவாக பதிவு செய்து விசாரிக்கும்படி உத்தரவிட்டான்னு சொல்லிட்டு நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதை வந்து வழக்கு விசாரணை பண்ணுறதுக்கு அவருமே உத்தரவிட்டிருக்காரு.
கணவனை பறிகொடுத்த காளித்தாய் தனது கணவனின் மரணத்திற்கு நியாயம் கேட்டு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். அக்கடிதத்தை தலைமை நீதிபதி ஒரு வழக்கு மனுவாக பதிவு செய்து விசாரிக்கும்படி உத்தரவிட்டார். அரசுக்கும் அறிக்கை அனுப்பப்பட்டது. இவ்விவரம் எதுவும் அறியாத காளித்தாய் தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கும் புகார் ஒன்றை அனுப்பினார். அது தவிர அவர் மாரிச்சாமியின் மரணத்திற்கு தனக்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று 1999ஆம் வருடம் ஒரு வழக்கு மனுவையும் தாக்கல் செய்தார்னு சொல்லிட்டு இதெல்லாம் விசாரிச்சுட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு காவல் நிலையத்தை வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுவுமே இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இடைநீக்கமும் அந்த சம்பளம் அதெல்லாம் வந்து போலீஸ்காரங்களுக்குன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன தண்டனையாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த உங்கள் காவலில் தான் வந்து அவரை வச்சிருக்கணும், அவர் வந்து பாத்ரூம் போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி நீங்கள் எப்படி அசால்ட்டாக சொல்லலாம்னு சொல்லி இவங்களுமே வந்து நீதிமன்றம் வந்து போலீஸ்காரங்களுமே வந்து ஒரு சின்ன சின்ன கேள்வியுமே கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்குமே வந்து இடைநீக்கம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பணியில் வந்து சம்பளம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்குமே சின்ன சின்ன தண்டனையாக கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் என்னென்னா வந்து இவங்க வந்து நஷ்ட ஈடு கேட்டிருக்காங்க. ஸோ காளித்தாய் வந்து நஷ்ட ஈடு கேட்டிருக்காங்க. என்னோட புருஷன் வந்து மாரிசாமி வந்து இறந்து போயிருக்காரு, அதனால் எனக்கு நஷ்ட ஈடு கொடுங்க, இப்போ என்னோட புருஷன் என்ன வருது விசாரணை கூப்பிட்டு நீங்கள் தண்டனை கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, அவர் தப்பு செஞ்சிருந்தா, பட் அவர் இறந்து போயிட்டாரு, இப்போ எனக்கு என்ன கிடைக்கும், இப்போ நான் எப்படி வாழ்வாதாரம், நாங்களே வந்து கூலி வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அது மறுபடியும் நீதிமன்றத்தை அணுகி அவங்க வந்து நஷ்ட ஈடு வாங்கினதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. நான் அதையுமே வந்து சொல்லி சிம்பிளாக வந்து முடிச்சிடுறேன். நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகம் எதுக்குன்னா நான் மறுபடியும் ஒரு 10 வாட்டி சொல்கிறது தான், நீதிமன்றத்தை ஈஸியாக வந்து அணுகிறதுக்கு. காளித்தாய் தனிப்பட்ட முறையில் நஷ்டஈடு கேட்டு தாக்கல் செய்த வழக்கு மனு ஒரு தனி நீதிபதியிடம் 2009 விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் காளித்தாய் பெயரில் ஏற்கனவே பதிவான வழக்கு 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வால் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டதால் அவருக்கு நிவாரணம் ஏதும் அளிக்க முடியாது என்று வாதிட்டனர். பின்னர் பழைய ஆவணங்களை பார்த்த தனி நீதிபதி காளித்தாய்க்கு இழைக்கப்பட்ட அநீதியைக் கண்டு மீண்டும் அவரது வழக்கை 2 நீதிபதிகள் அமர்வு விசாரிக்க உத்தரவிடும்படி தலைமை நீதிபதியை கேட்டுக்கொண்டார். அதன்படி அவருக்கு வழக்கு வேறொரு 2 நீதிபதி அமர்வுக்கு விசாரணை அனுப்பப்பட்டது. மாரிசாமி ஸோ ஏற்கனவே 2 நீதிபதி வந்து பார்த்து இதை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுறாங்க. மறுபடியும் நீதிபதி என்ன பண்ணுறாரு, புதுசாக 2 நீதிபதியை வந்து இதை வந்து பார்க்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ மறுபடியும் வந்து வழக்கு போகுது. அவங்க வந்து நஷ்டஈடு கேட்ட வழக்கு வந்து மறுபடியும் 2 நீதிபதி கிட்ட வந்து போகுது. மாரிச்சாமி தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டதால் அவருக்கு 1998ஆம் வருட அரசாணைப்படி நஷ்ட ஈடு கொடுக்க சட்டத்தில் வழியில்லை என்று அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்தது. ஆனால் நீதிபதி PK Mishra தலைமை வகித்த இந்த இரு நீதிபதிகள் அமர்வு அரசு தரப்பை கண்டித்ததோடு மட்டுமில்லாமல் மாரிசாமி கைது செய்ததை பதிவு செய்யாத காவல்துறையின் செயல் மிகவும் கண்டனத்துக்குரியதென்றும் அவர் காவல்துறை கண்காணிப்பில் இருந்தபோது இறந்து போனதால் அதற்கு முழு பொறுப்பு அவர்களையே சாரும் என்றும் தீர்ப்பளித்தார். மேலும் தமிழக அரசே அந்நிலைய காவலர்களது கவனக்குறைவு பற்றி துறை விசாரணை நடத்தி தண்டனை வழங்கியதால் சம்பவத்திற்கு பொறுப்பேற்று காளித்தாய்க்கு அரசு மாரிசாமியின் இறப்பிற்கு ரூபாய் 2 லட்சத்தை நஷ்டஈடாக 2 மாதங்களுக்குள் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதுன்னு சொல்லிட்டு ஸோ அவங்க வந்து லாஸ்ட்டில் வந்து போராடி என்னதான் அவங்க கேஸ் எடுத்து 2 நீதிபதிகள் பார்த்துட்டு அதை முடிச்சு வச்சுட்டு காவல்துறையை மட்டும் கண்டித்து விட்டுட்டாலும் மறுபடியும் வந்து நீதிபதி வந்து புதுசாக 2 நீதிபதிகிட்ட சொல்லி அதை பார்க்க சொல்லிட்டு இது வந்து காவல்துறையோட கவனக்குறைவு தான் காரணம், அது வந்து நீங்கள் ரெக்கார்டே பண்ணல அவரை கைது பண்ணதுன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து முக்கியமாக வந்து அவங்க காவல்துறை தான் காரணம்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து 2 லட்ச ரூபா வந்து நீங்கள் வந்து ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நஷ்டஈடு வழக்கு கேட்டு நஷ்டஈடு வாங்கின கதை தான் வந்து இந்த ஒரு வரலாறு தான் வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன இருந்தாலும் வந்து மாரிசாமி இழந்தது இழந்தது தான், அவங்க கணவர் வந்து இழந்தது தான். என்ன தான் வந்து 2 லட்சம் கொடுத்தாலும் 10 லட்சம் கொடுத்தாலும் கணவர் வந்து வரமாட்டார். ஏன்னா கணவர்ன்றது வேறு, காசுன்றது வேறு. காசு என்னைக்கு வேணாலும் நம்ம சம்பாரிச்சிடலாம். பட் ஆனால் கணவர்ன்றது வந்து வேறு வேறு மாதிரி. ஏன்னா கணவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷனால தான் வந்து அவருக்கு வந்து இவங்க போய் போராடி இருக்காங்க. அவர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து நஷ்ட ஈடெல்லாம் கொடுன்னு கேட்டிருக்காங்க. என்ன இருந்தாலும் வந்து அவங்க கணவனை இழந்துட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து அவருக்கான அந்த 2 லட்சத்தை வந்து நான் கேட்டு வாங்குவேன், அந்த ஒரு எனக்கு வந்து நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்குவேன்னு சொல்லிட்டு நீதி கேட்டு வாங்கி அந்த ஒரு வரலாறு தான் வந்து இந்த ஒரு காளித்தாய் அவங்களோட சட்டத்தில் வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வழக்கு பற்றி. ஸோ இதெல்லாம் படிக்கிறப்போ வந்து நீங்களுமே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீதிமன்றத்துக்கு போங்க அப்படின்றதான் வந்து ஒரு ஒரு வழக்காக சொல்லுது. அடுத்த ஒரு வழக்கு வந்து பொதும்பு மாணவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வழக்கு ஆரம்பிக்குது. இதை நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் பேசுவோம். நன்றி.